அன்பான இனிய உறவுகளுக்கு சின்ன மருமகளை நல்லா தாங்க போயிட்டுருக்கு. இருவருமே இதயத்துக்குள்ளே ரெண்டு பேருமே பாசத்தை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை சொல்லியும் காமிக்கிறாங்க. மலர் வந்து துடிச்சு போது உனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை மலை மாதிரி மேலேருந்து பாஞ்சு வந்து விழுந்துல பொண்டாட்டியை காப்பாத்துற அப்படி. அடுத்து பார்த்தா ச்சே தப்பிச்சிட்டாலே அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீடு பார்க்க வர்றாங்க. முடிச்சுக்கிட்டா பேசி பிடிச்சிக்கிட்டா முடிச்சுக்கிருவோம், பூ வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதை கேட்டுட்டு ஈஸ்வரிக்கு சந்தோஷம் தாங்கலை. டே போசு சூப்பர்டா, உனக்கு வாழ்க்கை வந்துருச்சுடா, நாளைக்கு எங்கேயும் போகாத, பொண்ணு வீட்டுக்காரங்க வர்றாங்களா அப்படி இப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா விடுமா பார்த்துக்கலாமா, நான் எங்கே போறேன் அப்படின்னு சொல்றாங்க. டே எங்கேயும் போய் குடிச்சு குடிச்சிட்டு கடந்துடாதடா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஒரே ரெக்க கட்டி பறக்குறான். ஆ நான் எம்எல்ஏ வீட்டுக்கு வாரிசு, அடடா அடடான்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமா வெளியில வர கரெக்டாக மலர் வருதா. இவ புர்த்தி இந்த தர்த்திரியம் ச்சே ஒன்றும் சொல்லக்கூடாது, இவளெல்லாம் எனக்கு பொண்டாட்டியை கட்டி வச்சு அப்பா விடுதலை விடுதலைன்ட்டு போக என்ன ஓவரா ஆடிட்டு போறான் அப்படிங்கல. அதுக்கப்புறம் சே இவளையே நம்ம பகச்சுக்கணும் அப்படின்ட்டு நாளைக்கு பொண்ணு வீட்டுக்காரன் வந்தா வேற ஏதாவது பேசிவிட்டானா, அதனால மலரு என்ன மலரு எங்கே போயிட்டு வர்ற, உன் தங்கச்சியை பார்த்துட்டு வரியா அப்படின்னு கேட்க, அப்படி பார்த்துட்டு ஆமா இப்போ என்ன, ஒன்றும் இல்லை, தமிழ் நல்லா இருக்கா, நல்லா இருக்காங்களா என் அண்ணி அப்படின்னு கேட்கல, என்ன அண்ணின்லாம் சொல்றான், ஒருவேளை தெரிஞ்சிட்டானா அப்படிங்கல. மலரு உன்னை நினைச்சா எனக்கு பாவமாக தான் இருக்கு மலரு, சரி மலரு நீ போ அப்படின்னு சொல்ல, என்ன அப்படிங்கல, மலரு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்க, இந்த பொம்பளைங்களுக்குள்ளேயே ஒரு வீக்னஸ் என்ன தெரியுமா, பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ சண்டையோ இல்லையோ ரெண்டு வார்த்தை அன்பா புருஷங்க பேசிட்டா அப்படியே மனசு இழகிருதுங்க. அப்படியே திருந்திட்டானோ அப்படின்ட்டு போகுது. அப்பா நல்ல மனசுல ஏற்பாடு பண்ணிட்டோம், நாளைக்கு யாராவது வந்தாங்கன்னா இவளும் நல்ல விதமா எனக்கும் அவருக்கும் ஏதோ ஒத்து போகல அதான் பிரிஞ்சிட்டோன்னு சொன்னாலும் சொல்லலாம், இல்லையா கல்யாணம் ஆனதே மறைச்சிருமா நீ எதுவும் சொல்லாதமான்னு நம்ம சொல்லிட்டா அதையும் அவ பேசாம இருந்துருவா அப்படின்னு மலர்கிட்ட ஐஸ் வச்சுட்டு போயிடுறான். போனவன் என்ன பண்றான், அங்கே ஃப்ரெண்ட்ஸுகளோட ஜெம்ம ஜாலியா அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானா. சரக்க ஊற்றி விட்றாங்க, ஃபுல் போதையாயிடுறான். ஐயோ அம்மா எதுவும் குடிக்கக்கூடாதுன்னு சொன்னுச்சே அதெல்லாம் நினப்பு வருது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா தட்டு தடு மாதிரி வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்துட்டே இருக்கேன். அம்மாவுக்கு பார்த்தா திட்டுமே, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படியே நிற்கிறான். இங்கிட்டு போகிறதா இங்கிட்டு போகிறதா, நம்ம பேசாமல் கார் சீட்லேயே போய் படுத்துருவோமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் நடந்துருது. அது என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம தமிழுக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடுது. அதனால சேது என்ன பண்ணுறாங்க, தங்கச்சியை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. 3 பேருமே அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப வீக்காக இருக்காங்கன்னு குளுக்கோஸ் ஏற்றிடுறாங்க. நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் ஆகி போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்களா, அதனால அங்கே போயிடுறாங்க. மலர் என்ன பண்ணுது, அங்கே போய் வீட்டில் போய் படுத்துக்கிறது. துணைக்கு போனாலும் அப்புறமா அங்கே ஒத்தை அந்த பிள்ளை தூங்கிட்டு இருக்கு. இவர் நம்ம போஸ் என்ன பண்ணுறாங்க, போறாரு. போயிட்டு அப்படியே பார்க்குறாங்க. நேராக அந்த வீட்டுக்கு போகலாமா, அவர் பழைய நினப்புல போறாரு. அங்கே இருந்தாங்க இல்லையா மலரும் அவங்களும். போயில ஏய் மலர் இங்கே தானே நீ இருக்கிற அப்படின்னு கதவை தட்டுறாரு. திறந்த கையோட மலர் நிற்கிது. நிற்கிறதெல்லாம் தெரியுதுங்க மலர் தான்ட்டு. மலரு நீ இன்னும் தூங்கலையா அப்படின்னு கேட்க, நான் தூங்கலை. அது சரி, நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்க, என்ன மலரு உன்னை பார்க்கத்தான் நான் வந்தேன், நீ எங்கே இருக்கியோ அதானே எனக்கு முக்கியம் அப்படின்னு கேட்க, என்னது என்ன பார்க்க வந்தீங்களா, என்ன எதுக்கு நீங்கள் பார்க்க வரணும்? மலரு நீ இப்பெல்லாம் சொல்லாத மலரு அப்படின்னு கதவை சாத்திட்டு உள்ளார வந்துடுறான். இங்கே பாருங்க, எதுக்கு இங்கே வர்றீங்க, வராதீங்க அப்படின்னு சொல்ல, மலரு எனக்கு பசிக்குது மலரு, நான் சாப்பிடவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்ல, பாவங்க அந்த புள்ள நல்ல மனசு, ஐயோ சரி உட்காருங்க அப்படின்னு சாப்பாடு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. நீ சாப்பிட்டியா மலரு? சாப்பிட்டேன். இல்லை இருந்தாலும் நீ சாப்பிடுன்னு ஒரு வாயை ஊட்ட பார்க்குறான். வேணான்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, திணிச்சு விட்டுறான். அதுக்கப்புறம் நீ அழகா இருக்க மலரு, எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா, ச்சே ஐயோ மலரு எனக்கு சாரி மலரு, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு தான் நான் இப்பெல்லாம் மாறிட்டேன், என்னை மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சாப்பிடுங்க அப்படின்னு பாதி சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு போதும் அப்படின்னு கொடுத்துட்றாங்களா. அதுக்கப்புறம் எடுத்து வைக்கிறாங்க. மலரு என்னை மன்னிச்சிரு மலரு, உனக்கு என் மேலே வருத்தம் இல்லையே? அதெல்லாம் ஒன்றும் வருத்தம் இல்லைங்க, நீங்கள் எந்திரிங்க வாங்க உங்கள் வீட்டுக்கு போகலாம். சரி மலரு என்னால் நடக்க முடியல, என்னை கைத்தாங்களா கொண்டாந்து விட்டுறியா? ஐயோ சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிக்கிட்டு வரையில அப்படியே தடுமாறி இறுக்கி அப்படியே மலர் மேலே விழுந்துடுறாரு. விழுந்தவொடனே கட்டி பிடிச்சிடுறாங்க. மலருக்கும் ஒரு நிமிஷம் தன்னை மறக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மலரு I love you மலரு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, உன் கண்ணு எவ்வளோ அழகு தெரியுமா, நீ எவ்வளோ அழகான பொண்ணு தெரியுமா, நீலாம் பிறக்க வேண்டிய இடத்துல பிறந்திருந்தா நீ ராணி மாதிரி இருந்திருப்ப, நீ இருக்கப்பட்ட ரேஞ்சே வேறு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏன் என்ன வேணான்னு சொல்றீங்க? யாரு வேணான்னு சொன்னா? இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு பொண்டாட்டி தெரியுமா, I love you மலரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உதட்டுல முத்தம் கொடுத்துட்றாரு. அப்படித்தான் கரண்ட் பாஸ் ஆகுது. மலர்னால ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே ரெண்டு பேரும் ஒன்றா படுத்துடுறாங்க. அப்படியே ஒன்று சேர்ந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து அப்படியே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மலர் தவிக்கிறாங்க, துடிக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, கற்பை இழந்துட்ட புருஷன் தானே அப்படிங்கிற நினப்புல இந்த பிள்ளை கத்தாம விட்டுருது. அப்புறமா பார்த்தா எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்கிறாங்க, எந்திரிக்கல. ஆனால் மலர் தனியாக போய் படுத்துருது. இவங்க வந்துடுறாங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்குறாங்க, என்ன இங்கே வந்து போஸ் படுத்திருக்கான் அப்படின்னு மலர் தமிழ் கேட்குது. இல்லை நைட்டே குடிச்சிட்டு வந்துட்டாரு தமிழ் அப்படின்னு கேட்க எழுப்புறாங்க. டேய் எந்திரா எந்திரான்னு அப்படியே கத்துறாங்க. போசு போசுன்னு எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க தமிழ். ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் கண்ணை முழிக்கிறாரு. ஆனால் சேது வந்து பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் சேது வெளியில விட்டுட்டு அப்படியே போயிடுறாரு. தங்கச்சியும் அக்காவும் மட்டும்தான் வர்றாங்க உள்ளுக்குள்ள. ஏன்க்கா இவனை படுக்க விட்டீங்க அப்படிங்கிறாங்க. கண்ணை முழிச்சிட்டு ச்சே இதுக்குள்ள வந்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. என்னக்கா ஏதாவது பண்ணானா அப்படின்னு கேட்கல, ஒன்றும் இல்லை தமிழ், அது வந்து சொல்ல போறாங்க, தங்கச்சி இருக்கிறதுனால ஒன்றும் சொல்லாம விட்டுறாங்க. இவனும் போயிடுறான். அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வர்றாங்க. பார்த்தா மாப்பிள்ளையே ரெடியாகி ஜம்முன்னு நிற்கிறாங்க. இவங்க பார்க்குறாங்க, தமிழ் மலரும் பார்க்குறாங்க. என்னது நேற்று வந்து நீ தான் எனக்கு முக்கியம், இந்த ஜென்மத்தில் நீ தான் எனக்கு பொண்டாட்டி அப்படின்னு சொன்னாரு, இப்போ என்ன இப்படி வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ண போறாங்களா, பூ வைக்க போறாங்களா அப்படின்னு ஒரு மாதிரியா நடுங்குறாங்க, அழுகுறாங்க. ஒன்றும் பண்ண முடியல. மலர் அழுகிறத பார்த்துட்டு தமிழ் கண்டுபிடிக்கிறாங்க. மலர் கண்ணீர் விட்டு அழுகாட்டி மனசுக்குள்ள வெம்பி வெம்பி சாகுறத பாக்குறாங்க. என்னக்கா உங்களுக்கு போஸ் மேல என்ன விருப்பம் இருக்கா, அவர் கல்யாணம் பண்ணிக்க போறது பிடிக்கலையா அப்படின்னு கேட்க, இதை சொன்னோம்னா இதாயிரும், அவர் ஏற்கனவே வேற ஆளை கல்யாணம் பண்றதுக்கு நிச்சயம் வரைக்கும் போயிட்டாங்க, நம்ம இனிமே எதுவும் பேசக்கூடாது அப்படின்ட்டு ஒன்றும் இல்லை தமிழ், சும்மா தான் அப்படிங்கிறாங்க. அங்கே பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தவங்க ஃபங்க்ஷனை நல்லபடியாக முடிச்சிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மனசுக்குள்ளே வெம்பிக்கிட்டு இருக்குங்க மலர். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.